வருகின்ற 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளம் அருகே உள்ள மருதநல்லூர் கிராமத்தில் ஊர் தலைவர்கள் கூட்டம் டாக்டர் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் மாநில இளைஞரணி தலைவர் drshyamkrishnasamy அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த கூட்டமானது எதற்காக என்றால், நமக்கு ஏற்படும் தற்போது தென் மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெறும் படுகொலைகளை தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும், 3% இடஒதுக்கீட்டினால் நமது இளைஞர்கள் வேலைவாய்ப்பில் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். இந்த 3% ரத்து செய்ய வலியுறுத்தி டாக்டர் ஐயா அவர்கள் 2008ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து போராடி வருகிறார். ஆனால் நமக்கு அந்த 3% இடஒதுக்கீடு அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும்போது அப்போது அந்த கூட்டத்தில் டாக்டர் ஐயா அவர்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த 3% உள் இடஒதுக்கீட்டினால் இந்த மக்கள், தேவேந்திர மக்களும் ஆதிதிராவிட மக்களும் அதிக பாதிக்கப்படுவார்கள் என்று கூறி வெளிநடப்பு செய்தார். ஆனால் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் அதுக்கு ஆதரவு கொடுத்ததனால் அன்று அந்த கூட்டத்தில் வந்து அந்த தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இதனால் நம் தேவேந்திர மக்களும் ஆதிதிராவிட மக்களும் வேலைவாய்ப்பு பெறுவதில் அதிக பாதிக்கப்படுகிறோம். ஏனென்றால் 3% இடஒதுக்கீட்டில் 3% அவர்களுக்கு அறிஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. அதன் பின்பும் எஸ்சி பிரிவிலும் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது, பொது பிரிவிலும் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. அதனால் அவர்கள் 3%க்கு பதில் 18% இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். இந்த 3% உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வலியுறுத்தி நாம் டாக்டர் ஐயா அவர்கள் போராடி கொண்டு வருகிறார். அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்ய வலியுறுத்தியும் மற்றும் நாம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம், ஒரு டயத்தில் வந்து பட்டியல் வெளியேற்றம்னா என்னென்னு தெரியாமல் இருந்தது. ஆனால் டாக்டர் ஐயா அவர்கள் அது கையில் எடுத்ததுக்கப்புறம் தான் பட்டியல் வெளியேற்றம் அனைத்து கிராமங்களுக்கும் பரவியது. ஆனால் அப்போது பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிர்ப்பாக இருந்த நம் சமுதாய தலைவர்களே இன்று பட்டியல் வெளியேற்றம் கேட்கும் நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று படுகொலைகள் தென் மாவட்டங்களில் 96இல் பல கொலைகள் நடந்தது. அப்போதெல்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஐயா சொன்ன மாதிரி இப்போ வந்து ஊர் தலைவர் கூட்டம் இருக்கும். ஆனால் நம்ம தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த ஏரியாவில் வந்து நாட்டுக்கூட்டம்னு சொல்லுவோம். கொடியங்குளம் சம்பவம் நடக்கும்போது இப்படி தான் ஒரு 10 கிராமம் 15 கிராமத்தில் அந்த நாட்டுக்கூட்டம் நடத்துவாங்க. அந்த நாட்டுக்கூட்டம் நடத்தி அந்த நம்ம இந்த கலவரங்களை எப்படி நம்ம ஒடுக்குவது, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து அந்த கூட்டத்தில் வந்து பேசி அது ஒரு முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு பேர் நாட்டுக்கூட்டம்.
இப்போது டாக்டர் ஐயா அவர்கள் எதுக்காக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள் என்றால், முதலில் நாம் கூறியது போல் தென் மாவட்டங்களில் நடைபெறும் தொடர் படுகொலைகளை எப்படி நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற 3% நம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அதை எப்படி நாம் எந்த வழியில் நாம் போராடி அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவும், மற்றும் நம் பட்டியல் வெளியேற்றம், இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக நம்ம வந்து இது தலைவராக டாக்டர் ஐயா அவர்கள் போராடிட்டு இருக்காங்க. அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நமக்கு வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவது சம்பந்தமாகவும், மற்றும் மாஞ்சோலை, இன்றைக்கி மாஞ்சோலை மக்கள் வந்து நம் மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க இன்றைக்கி. அதனால் வந்து அந்த மக்களை வந்து ஒரு இதே இது வேறு மற்ற சமுதாயத்து மக்கள் இருந்தாங்கன்னா இதுக்குள்ளே அந்த மக்களுக்கு அந்த மாஞ்சோலை மக்களுக்கு ஒரு தீர்வு கண்டிருக்கும். இன்று பல தலைமுறைகள் 4-5 தலைமுறை இருந்தவங்கள அவங்கள வந்து இன்றைக்கி வெளியேற்றதுக்கு முயற்சி பண்ணுது இந்த அரசு. ஆனால் அரசே எதிர்த்து இன்று வந்து டெல்லியிலேருந்து மனித உரிமை ஆணையத்தை கொண்டு வந்து அந்த மக்களை வழக்கு தொடர்ந்து மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்து இன்று அந்த மாஞ்சோலை மக்களை வந்து மேலேருந்து கீழே இறங்கக்கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு வாங்கி இன்று அந்த மக்கள் வந்து ஒரு நிம்மதியாக இருக்காங்க. எதுக்குன்னா அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரியும், நம்ம தேர்தலாளர் அரசாணை வேண்டி டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டம் எல்லா ஊர்லேயும் அறிவித்தாங்க. நம்ம பகுதி மட்டும் 11,000 கிராமங்களில் உண்ணாவிரதம் இருந்தது அரசு கணக்கின்படி. அதன்படி நம் கிராமத்திலிருந்து நமது ஊர் தலைவர்களை வருகின்ற 6ஆம் தேதி நடைபெறும் ஊர் தலைவர்கள் கூட்டத்துக்கு அவர்களை அழைத்து வந்து அந்த கூட்டத்தில் பங்கு பெற்று தங்களுக்கு ஆலோசனைகளை அவர்கள் வந்து வழங்கினா தான். ஏனென்றால் நம்ம கிராமங்கள் 10,000க்கும் மேற்பட்ட கிராமங்கள், சுமார் ஒரு 10,000 கிராமத்திலிருந்து ஒரு கிராமத்திற்கு 10 பேர் வீதம் கலந்து கொண்டால் கூட 1,00,000 பேர். இந்த கூட்டத்தை 1,00,000 பேர் கூட்டத்தை வந்து நம்ம சென்னையில் வந்து அந்த பேரில் வந்து நம்ம கலந்து கொண்டால் நம்மளுடைய கோரிக்கைகளுக்கு இந்த அரசு செவிசாய்க்கும். ஆகவே தயவு செய்து இந்த காணொலியை காணுகின்ற பெரியோர்கள், இளைஞர்கள் தங்கள் கிராமத்திலிருந்து ஊர் தலைவர்களை நமது நாட்டுக்கூட்டம் நடைபெறும் மருதநாடு பணிகள் அழைத்து வந்து நமது கோரிக்கைகளை வெற்றி பெற செய்ய அனைவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.